Hello everyone, welcome back to Basha samayal. என்னதான் சிக்கனில் வெரைட்டி வெரைட்டியாக டிஷ்ஷஸ் இருந்தாலும் செட்டிநாடு சிக்கனை அடிச்சிக்க முடியாது. வாங்க என்னோட ஸ்டைலில் செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்னோட வீடியோஸை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 வரமிளகாய் போட்டுக்கலாம். பெப்பர் அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி விதை 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். கடைசியாக தேங்காய் பத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் அதே பேனில் ஒரு பிரியாணி இலை, 1 இன்ச்சு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் அதையும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அதே பேனில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் 50 கிராம் எடுத்திருக்கேன், தோல் உரிச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம்னா கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ அரை இன்ச்சு பட்டை, 1 கிராமு 1 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ரெட்டிஷாக வதங்கணும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு 2 நிமிஷம் வேக விட்டதுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் கூட மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான செட்டிநாடு சிக்கன் ரெடி. வாசத்துக்காக கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு Basha samayal ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.